வணக்கம். ஒரு புதிய புயல் அபாயம் வங்கக்கடலில் உருவாகிக் கொண்டிருக்கிறது. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி மோந்தா என்று பெயர் சூட்டப்பட்ட இந்த புயல் தமிழ்நாட்டின் வானிலையை முற்றிலுமாக மாற்றும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோவில் புயல் எப்போது, எங்கே தாக்கும், சென்னை உட்பட உங்கள் பகுதியில் மழை எப்படி இருக்கும் என்பதை முழுவதுமாக பகுப்பாய்வு செய்ய போகிறோம். முழுவதும் கவனத்தோடு பாருங்கள். முதலில் என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். வங்கக்கடலில் இன்று ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இந்த அமைப்பு மிக வேகமாக வலுப்பெறும் என வானிலை ஆய்வாளர்கள் கணித்துள்ளனர். இதன் டைம்லைன் என்னவென்றால், அக்டோபர் இருபத்தி ஐந்து இன்றைய காற்றழுத்த தாழ்வு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும். அக்டோபர் இருபத்தி ஆறு அது மேலும் வலுப்பெற்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும். அக்டோபர் இருபத்தி ஏழு இறுதியாக அது முழு அளவிலான புயலாக மோந்தா சைக்ளோனாக மாறும். இப்போது அனைவரின் மனதிலும் உள்ள கேள்வி, இந்த புயல் நேரடியாக எங்கே தாக்கும்? இதற்கு வானிலை ஆய்வாளர்கள் இரண்டு சாத்தியக்கூறுகளை கூறுகின்றனர். சினாரியோ ஒன், வேகமாக வலுப்பெற்றால் ஆந்திராவை நோக்கி நகரும். சினாரியோ டூ, வலுப்பெற தாமதமானால் வட தமிழ்நாடு மற்றும் தெற்கு ஆந்திராவை நோக்கி நகரும். எது நடந்தாலும் தமிழ்நாடு கனமழையில் இருந்து தப்பிக்காது. இப்போது அக்டோபர் இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு வரை எந்த மாவட்டங்களில் எப்படி மழை பெய்யும் என்று பார்ப்போம். இது மிக முக்கியமானது. அக்டோபர் இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்து கனமழை பகுதிகள்: கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, விழுப்புரம். சென்னை லேசான முதல் மிதமான மழை. அக்டோபர் இருபத்தி ஆறு மழை தீவிரம் அதிகரிக்கும். கனமழை எச்சரிக்கை. விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை. இன்று மழை சென்னை மீது கவனம் செலுத்தும். அக்டோபர் இருபத்தி ஏழு புயல் தினம், மிக கடுமையான நிலை, அதிக கனமழை எச்சரிக்கை. திருவள்ளூர், சென்னை, ராணிப்பேட்டை கனமழை எச்சரிக்கை. செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூர். சென்னைக்காக தனியாக செல்ல வேண்டும் என்றால் வெப்பநிலை அதிகபட்சம் இருபத்தி ஒன்பதிலிருந்து முப்பது டிகிரி செல்சியஸ், குறைந்தபட்சம் இருபத்தி நாலிலிருந்து இருபத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ். மழை அடுத்த இரண்டு நாட்களும் இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்து லேசான முதல் மிதமான மழை. ஆனால் இருபத்தி ஏழாம் தேதி கனமழையில் இருந்து அதிக கனமழை வரை பெய்யும் என எச்சரிக்கை. சுருக்கமாக, புயல் பெயர் மோந்தா, புயல் தினம் அக்டோபர் இருபத்தி ஏழு. அபாய பகுதிகள் சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை மாவட்டங்கள் அதிக கனமழை எச்சரிக்கையுடன். எச்சரிக்கை: தேவையற்ற பயணங்களை தவிர்க்கவும். நீர் தேங்கும் பகுதிகளில் வாகனம் ஓட்டாதீர்கள். இந்த வானிலை அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உடனடியாக உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு ஷேர் செய்யுங்கள். லைக் செய்யவும், நேரடி அப்டேட்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். கமெண்டில் சொல்லுங்கள் உங்கள் பகுதியில் மழை நிலவரம் எப்படி உள்ளது.